ஹை ஃப்ரெண்ட்ஸ், நைட்டிக்கு நெக் டிசைன் கொடுத்து அதுக்கு எப்படி பைப்பிங் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப கிளியராக இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பைப்பிங்லாம் எப்படி வைக்கணும் அப்படின்ற அந்த நுணுக்கமெல்லாம் இதில் வந்து நான் நிறையா சொல்லியிருக்கேன். நைட்டி வீட்டில் நிறைய பேர் வந்து போடுவோம். ஆனால் நம்ம தைக்கிற நைட்டி நம்ம போடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த மாதிரி உங்களுடைய நைட்டியை நீங்கள் stitching பண்ணி கொடுக்கலாம், அல்லது கஸ்டமருக்கு நீங்கள் யாருக்கு வேணாலும் stitching வந்து பண்ணி கொடுக்கலாம். அதை எப்படி பண்ணுறது, நைட்டிக்கு நெக் டிசைன் எப்படி கொடுக்கறது, அதுதான் நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். ஏன்னா நைட்டி துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைனுக்கு பத்தாது. பத்தாமல் இருக்கும்போது அந்த துணியை நம்ம எப்படி ஜாயின் பண்ணி அதை டிசைனாக வந்து கொண்டுக்கிட்டு வர்றது அப்படின்றது தான் பெரிய விஷயமா இருக்கும். அதுதான் நான் இந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். நைட்டி கிளாத் வெட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே பிட்டு பிட்டாக கொஞ்சம் துணி வந்து இருக்கும். அந்த பிட்டெல்லாம் இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு அந்த கேன்வாஸை கொஞ்சம் அகலமாக, அதாவது நெக்கு நமக்கு முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக டிசைன் கொடுக்கும்போது தான் நைட்டி வந்து போடுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் என்னுடைய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் அகலமாக வர்ற மாதிரி தான் நான் வந்து எடுத்துக்குவேன். அதனால் ஒரு 4-5 பீஸை ஜாயின் பண்ணும்போது தான் நமக்கு நல்ல அகலமான அந்த கேன்வாஸ் வந்து கிடைக்கும். அதில் வச்சு டிசைன் வந்து பண்ண முடியும். நான் ஒரு பீஸ் மேலே இன்னொரு பீஸ் வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி என்ன பண்ணணும், அந்த ஜாயின் பண்ண பீஸை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டு நகத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கேன்வாஸ் வைக்கும்போது நமக்கு அந்த இடம் வந்து மொத்தமாக வந்து இருக்காது. இப்போ கேன்வாஸ் நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கேன்வாஸை அது மேலே வச்சுட்டு கேன்வாஸோடைய அந்த ஓரத்துலேயே தையல் வந்து போட்டுக்குங்க. இப்போ இந்த கேன்வாஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா அகலமாக வந்து இருக்கும். முன்பக்கம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரில் வச்ச நைட்டிலாம் போடுவாங்க. இப்போ அந்த மாதிரி யாரும் போடுறதில்ல. நம்ம சுடிதார் டைப் நைட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்க மாதிரி நெக் டிசைன் கொடுத்து, அதாவது மெயின் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான டிசைனாக இருக்கணும். அதில் கொஞ்சம் பைப்பிங் வந்து கொடுத்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். லேஸ் ஒர்க்கை விட பைப்பிங் ஒர்க் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் லைனிங்குடைய அந்த ஓரத்தெல்லாம் தையல் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி நெக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கர்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு நெக்கு, அந்த நெக்கு மேலேயே தையல் போடுங்க. ஏன்னு கேட்டால் இந்த தையலில் இப்போ நம்ம போடுறோம்ல, இந்த தையல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப்பிங் வந்து வைப்போம். பைப்பிங் வைக்கும்போது நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிங்க. நம்ம ட்ராயிங் பண்ண வச்ச அந்த நெக்கு மேலேயும் வந்து தையல் போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க துணியெல்லாம் ஒரு 1/4 இன்ச் விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கரெக்டாக அந்த கேன்வாஸ் என்ன இருக்கோ அந்த கேன்வாஸ் அளவுக்கு கட் பண்ணிக்கிங்க. நைட்டி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கிறது எல்லாமே ரொம்ப காட்டன் நைட்டி, நல்லா காட்டன். இதுக்கு பைப்பிங்க்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பிளாக் கலர் கிளாத் தான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுவோம் அதே மாதிரி பைப்பிங், அதாவது நம்ம ப்ளவுஸில் வந்து நெக் பீஸ்க்கு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கிங்க. உள் பக்கம் பைப்பிங் வந்து வச்சுட்டு நான் மிதி மாற்ற தேவையில்லை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நீடில் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணனால நான் அப்படியே பைப்பிங் வந்து கொடுக்க முடியும். அந்த ரெண்டு மிதிக்கும் இடையில அந்த ஊசி படு இருக்குது பாருங்கள், அதுக்கு இடையில வச்சு நான் வந்து இந்த பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம்.
இது ரொம்ப தின்னாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பைப்பிங் நூலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னான நூல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் வந்து கொடுத்துக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த ஜாயிண்ட் வர இடத்தெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பைப்பிங்கில் நூலை வந்து உள்ளே வந்து வைக்கணும். நைட்டிக்கு வந்து அந்த பைப்பிங் கொடுக்கறது தான் ரொம்ப அழகு. லேஸ் ஒர்க்கை விட பைப்பிங் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இவ்வளோ துணி நமக்கு தேவைப்படாது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து துணியை கட் பண்ணி எடுத்திருப்போம். நம்ம பைப்பிங் நூல் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அந்நியவனாக இருக்க துணியெல்லாம் கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்வாஸோடைய நல்ல பக்கம் மேலே, இப்போ இந்த டிசைன் உங்களுக்கு தெரியும் பாக்கியிலேயே வச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், பைப்பிங் அது மேலே வச்சுக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீடில் எதுவும் மாற்றல. நான் இருக்கிற நீடிலேயே வந்து stitching வந்து என்னால் பைப்பிங் வந்து பண்ண முடியும். அந்த ஷார்ப்பாக வர இடம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிசர் கட் வந்து கொடுத்துட்டு நிறுத்தி இப்போ இதில் எப்படி வந்து நாங்கள் திருப்பி கொண்டு போகிறோம் அப்படின்றது பாருங்கள். சிசர் கட் கொடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணலாம், அந்த பைப்பிங் நூலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஈஸியாக திருப்ப முடியும். சிசர் கட் பண்ணும்போது கிட்ட வரும்போது ஒரு இன்ச் விட்டு நிறுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க. அந்த வி ஷேப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக எடுப்பாக வந்து வரும். சில பேர் அந்த we shape வந்து பார்த்திங்கன்னா அதை வளைக்கும் போது அது ரவுண்டாகவே வந்து மாறிக்கும். அப்படி இல்லைன்னா சுருக்கமாக வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் அப்பப்போ தைச்சிட்டு வரும்போது அந்த இடம் வரும்போது நீங்கள் வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு துணி வந்து இன்னும் நல்லா வளைவாக வந்து வரும். அந்த வளைவெல்லாம் பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி நீங்கள் நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, அந்த நெக்லேயே வந்து தையல் போட்டோம்ல, அந்த தையல் நமக்கு இப்போ வெளிப்பக்கம் தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் தெரியும். அந்த தையல் மேலே இந்த பைப்பிங் வர்ற மாதிரி அப்படியே நெக்குக்கு வச்சு ஒட்டிக்குங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்குக்கு பைப்பிங் வந்து வர்றது. டிசைனுக்கு கீழேயும் பைப்பிங் இருக்கும், நெக்கில் மேலேயும் நமக்கு பைப்பிங் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் நான் இதில் வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்கேன். அந்த வளைவாக வர்ற இடத்துலலாம் பொறுமையாக நீங்கள் கட் பண்ணுங்கள். நல்லா கிட்ட கட் பண்ணுங்கள். கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த துணியை திருப்பி விடும்போது நீங்கள் வந்து stitching பண்ணும்போது பாருங்கள் பைப்பிங் எப்படி மடக்கி விடுறோம்னு. அப்போ தான் நம்மளால் அந்த துணியை வந்து நல்லா கிட்ட கிட்ட இருக்கும். சிசர் கட் பண்ணும்போது தான் நம்ம அதை நல்லா மடித்து விட முடியும். மேலே நேராக இருக்கிற இடத்துலலாம் சும்மா ஒரு 2-3 சிசர் கட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நைட்டியோடைய மெயின் கிளாத் வந்து எடுத்தாச்சு. மேலே சிசர் கட் இருக்குது. அதே சிசர் கட் நேர் நம்ம கேன்வாஸோடைய சிசர் கட் வச்சுட்டு கேன்வாஸை திருப்பி தான் வைக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மார்க்கிங் இருக்குது. அந்த மார்க்கிங் நேராக தையல் வந்து போட்டிருக்கோம். அந்த தையலே அப்படியே வந்து நான் அந்த பைப்பிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பக்கமாக இருக்கிற மாதிரி தான் வச்சுக்கணும். பைப்பிங் மேலே இருக்கக்கூடாது. இப்போ நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி கேன்வாஸ் வந்து மேலே தெரிகிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ சுற்றியும் திருப்பி பார்த்தோம்னா பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீட்டாக வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுக்குங்க.
இதே நைட்டி மெட்டீரியலில் நம்ம வந்து சுடிதார் டாப்புமே வந்து stitching வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா சாஃப்டாக இருக்கும் கிளாத் வந்து ரொம்ப ரஃப்பாக வந்து இருக்காது. இது பியூர் காட்டன் அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கலர் போகாது, துணியும் பெருசாக சுருங்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஒரு சில மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு காட்டன் மிக்சடு அந்த மாதிரி வந்து இருக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக காட்டன் மெட்டீரியலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை துணியை வந்து உள்பக்கம் திருப்பி விட்டுடலாம். இப்போ பைப்பிங் நமக்கு மேலே வந்துடும். இப்போ மறுபடியும் அந்த பைப்பிங் அந்த நூல் ஒட்டியே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நெக்கில் தான் நம்ம தையல் வந்து போட்டுக்கிறோம். நெக்கில் தையல் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் வரக்கூடிய தையல் வந்து போட்டுக்கலாம். பைப்பிங்கை இப்போ எப்படி மடித்து விட்டுறாங்க அப்படின்றது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மடித்து விடும்போது அந்த பைப்பிங் நூல் பாருங்கள் ரொம்ப தின்னாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ரவுண்ட் ஷேப்பு, we shape இது எல்லாமே ரொம்ப நீட்டாக வந்து வரும். எப்படி கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி நிறுத்திட்டு அதை வந்து எப்படி மடித்து விடுறாங்க, அதை எப்படி தையல் போடுறாங்க, அதை எல்லாத்தையும் நீங்கள் கவனித்து பார்க்கணும். அப்போனா தான் நீங்கள் அதை வந்து கரெக்டாக பண்ண முடியும். இப்போ இதில் அந்த we shape வந்து பாருங்கள் ரொம்ப அழகாக நீட்டாக வந்திருக்கும். ஏன்னா அந்த we shape கிட்ட 2-3 சிசர் கட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளால் அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மடிக்க முடியும். இப்போ அந்த எஜ்ஜும் பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அப்படியே நீட்டாக அந்த we shape எல்லாம் கரெக்டாக வரும். ஏனோ தானோ பைப்பிங் வச்சோமா அடித்தோமான் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீட்டாக வராது. பொறுமையாக நீட்டாக பண்ணும்போது தான் நீங்கள் வந்து இந்த பைப்பிங்லாம் வந்து கரெக்டாக பண்ணணும். பொறுமை கண்டிப்பாக வேணும். அதுவும் இல்லாமல் நுணுக்கங்கள் வந்து வேணும். எப்படி துணியை எந்த இடத்துல எப்படி வைக்கணும், எங்கே சிசர் கட் பண்ணணும், எந்த இடத்துல சிசர் கட் அதிகமாக பண்ணணும், எப்படி அந்த துணியை மடித்து விடணும் அப்படின்றது எல்லாமே அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து தெரியணும். இப்போ இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், துணியை தைச்சிட்டு வரும்போதே அந்த பைப்பிங்கை வந்து அப்படியே மடித்து விடும்போது அந்த ஷேப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக வந்து வரும். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த பைப்பிங் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வச்சு அடிக்கும் போதும் சரி, ரெண்டாவது அந்த சிசர் கட்டுமே ரொம்ப முக்கியம்தான். எவ்வளோ தூரம் தள்ளி நீங்கள் சிசர் கட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அந்த கிளாத்து வந்து அப்படியே அதை இப்போ பாருங்கள், அந்த ரவுண்டை வந்து மடிக்கும் போது நல்லா அழகாக அந்த ரவுண்ட் ஷேப் வந்து மடித்து வரும். துணி இழுக்காது, சுருக்கம் வராது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். பைப்பிங் எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா ஒரே அளவாக ஈவனாக வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து எல்லா பக்கமும் ஒரே அளவாக ஈவனாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சென்டரை வந்து கட் பண்ணிக்கிறேன் ஜிப் வந்து அட்டாச் பண்ணுறதுக்காக. அதில் வந்து வி ஷேப்பில் ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அதை கட் பண்ணிட்டோம், அந்த கேன்வாஸ் இதுவும் வந்து ஓப்பன் ஆயிரும், அதுக்காக ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. அந்த we shape கிட்ட மட்டும் பார்த்திங்கன்னா இந்த சைடும் அந்த சைடு ரெண்டு பக்கமும் கிராஸ் கிராஸாக வந்து கட் பண்ணிக்கிங்க. இப்போ ஜிப் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 9 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துருக்கிறேன். மேலே இருக்க ஜிப் அந்த கிளாத்தை வந்து மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு நமக்கு நைட்டி கிளாத்துடைய உள் பக்கம் வந்து வச்சுட்டு, இப்போ நைட்டி கிளாத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் மடிச்சிருவோம். நம்ம தையல் போட்டோம்ல, அந்த தையலோடு சேர்த்து அந்த கிளாத்தை வந்து மடித்து விட்டுட்டு நேராக தையல் போட்டுக்குங்க.
இப்போ அந்த we shape வந்து கீழே வந்து இருக்குது பாருங்கள். அதை என்ன பண்ணணும், கரெக்டாக சென்டர் பண்ணி வந்து வச்சுட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரு பா மாதிரி இருக்கும். அதில் இந்த சைடும் அந்த சைடும் மட்டும் 1/4 இன்ச் வந்து, அதாவது சிசர் கட் மட்டும் பண்ணியிருப்போம். இப்போ கிளாத்தை திருப்பிட்டு ஒரு 2-3 ஸ்டிச் மட்டும் வந்து பண்ணிவிட்டு மறுபடியும் கிளாத்தை திருப்பிட்டு அப்படியே அந்த துணியை வந்து மடித்து விடணும். நம்ம தையல் போட்டிருக்கோம், அந்த தையல் போட்ட துணியை மடித்து விடணும். ஏன்னா பிசுறு இருக்கும். அதை மடித்து விட்டு இப்போ பாருங்கள் வீடியோவில் நான் மடித்து விட்டு அப்படியே தையல் வந்து போடுறது உங்களுக்கு தெரியும். இப்போ மேலே இருக்க அந்த ஜிப்போட அந்த கிளாத்தையும் நீங்கள் வந்து மடித்து விடணும். அப்படி இல்லைன்னா நமக்கு முன்பக்கம் குத்திட்டுருக்கும் அந்த துணி. அதனால் அதையும் மடித்து விட்டுட்டு ஒரு பேக் ஸ்டிச் வந்து போட்டுருங்க. ஜிப் வந்து அட்டாச் பண்ணுறதுமே வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பண்ண முடியும். அந்த ஜிப் கிளாத்தை மறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பீஸ் வந்து எடுத்துக்குங்க. அதில் மேலே ஒரு தையலை போட்டுட்டு இந்த மாதிரி சிசருக்கு வச்சு நல்லா உள் பக்கம் தள்ளிட்டிங்கன்னா நமக்கு அது ஷார்ப்பாக நல்லா வந்து வரும். இப்போ அதை அப்படியே நகத்துலேயே வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை இன்ச் தள்ளி நான் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம அந்த ஜிப் மேலே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வச்சுட்டு நல்லா ஒரு பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ அந்த ஜிப் பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி வச்சு நேராக வந்து தையல் கீழே லாஸ்ட் வரைக்கும் போடுங்க. கீழே வரும்போது அந்த கிளாத்தை அப்படியே மடித்து விட்டுருங்க. இப்போ நான் எப்படி மடிச்சிருக்கேன்னு பாருங்கள், அதே மாதிரி மடித்து விட்டுக்குங்க. பேக் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துருங்க. அடுத்தது அந்த கிளாத்தை அப்படியே திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தான் நீங்கள் நைட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிசைன் வந்து கொஞ்சம் அகலமாக வந்து கொடுக்கறதுக்கு நிறைய கிளாத் வந்து ஜாயின் பண்ணணும். அதை எப்படி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும், கேன்வாஸில் நமக்கு அந்த பைப்பிங் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்றது எல்லாமே இதில் நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். nighty stitching ரொம்ப ஈஸி தான். கட்டிங்லாம் 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதே மாதிரி stitching பண்ணுறது இந்த நெக் டிசைன் மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவுமே வந்து நீங்கள் நல்லா ஓரளவுக்கு பண்ணுறீங்கன்னா அதையும் ஈஸியாக பண்ண முடியும். புதுசாக நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஒரு டைமுக்கு 2-3 டைம் பாருங்கள். அப்போ தான் உங்களால் வந்து இதை ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். இதை சுற்றியும் தையல் போட்டுட்டு வந்து நான் வந்து ஒரு இன்ச் மேலே தள்ளி நிறுத்தி ஒரு பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா